கதிர் உதயம் காணும் அருள்நிலை பெருவேளை. பிரபஞ்ச மகாசபையின் ஒளிக்கீற்று உலகமெங்கும் பரவி நிற்கும் ஞான வேளை. கதிரதன் இதயத்திலிருந்து எவ்வாறு ஒளிக்கீற்று உலகை விழிக்கச் செய்கின்றதோ அதுபோல் பிரபஞ்ச மகாசபையின் திரு இதயக் கதவு குரு இதயக் கதவிலிருந்து செல்லும் அருள்மழை உலகை ஞான நிலையில் விழிக்கச் செய்வது போல் அற்புதமாய் விழித்த விழிகளுக்கு விழித்த விழிகளுக்கு விழிநிலை எதுவென்று நினைந்து விழித்திருக்கும் நல் விழிகளுக்கு அருட்சுடர் தன் கண்ணில் தெரிவது போல் ஆற்றலை உலகோர்க்கு பறைசாற்றும் அற்புத பிரபஞ்ச மகாசபையின் கதிரவனுக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம். அவன் நாடி அவனுக்குள் இருக்கும் ஞான நாடி, அது இறை நாடி, இறை சித்த நாடி, அது சிவ ஞான நாடி, வாலை சித்த நாடி என்னும் அற்புத அந்நிலை நாடி வந்து அமர்ந்தோர், சிவமகா ராத்திரி பெருவிழாவில் கலந்தோர், கலக்காது நின்ற பொழுதும் சூட்சமத்தில் உள் இணைந்தோர் யாவருக்கும் அவ்வை அவன் ஞான நாடியிலிருந்து அவ்வை நாடி ஆசி அருள்கின்றோம். சிவ சூட்சம நூல் என்னும் ஆதி சூட்சமம், அது செய்யும் பணி இயல்பு பணி. சூட்சமத்தில் சபை, இயல்பில் அருள், இயல்பின் அருளில் இறை, இயல்பில் இறை அமர்ந்து சூட்சம அருள் புரியும் இயல் இறை சூட்சம சபையாக விளங்கும் அற்புத இச்சபைக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். உரை நடையில் சூட்சம நூல் உரித்தாக்கும் ஆசி பண்பாடும் இறை நூல்.
உள்ளபடி எழுதியதை எடுத்துரைக்கும் இறைநூல். எடுத்துரைத்த அவ்வார்த்தைக்குள் இருக்கும் இறை உரை நூல் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். சிவசூட்சம நூலுக்கும் பிரபஞ்ச மகாசபைக்கும் அதனை வார்த்தெடுத்த தாரை வார்த்தெடுத்த அற்புத பெருந்தகை பேராற்றல் கொண்ட ஞான ஒளி கீற்றாய் உலகோர்க்கு அக்கீற்றினை பரிசளிக்கும் அகத்தியன் என்னும் பேராற்றல். அப்பேராற்றலுக்கு நன்றிதனை தெரிவித்து நல் ஆசிகள் வழங்குகின்றோம். இறை நிகழ்வு நல்வேளைதனில்.